Hi friends, good morning. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஹைதராபாத் மின்ட் ஸ்டார் நாணயம், national integration India map coin. இந்த coin எந்த மின்ட்டில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதன் விலை மாறுபடும். இந்த coin Hyderabad mint coin நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இரநூறு ரூபாய் வரை விலை போகும். coins coin நல்ல கண்டிஷனில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாணயமும் ஒவ்வொரு மின்ட்டும் விலை மாறுபடும். இந்த ஹைதராபாத் மின்ட்டு இரநூறு ரூபாய் வரை coin bazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களில் பொருட்களை வாங்கலாம், விற்கலாம். உங்களிடம் இந்த மாதிரி நாணயம் இருந்தால் coin பஜார் டாட் காம் போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து நீங்கள் நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் இன்னும் அதிகமான விலைக்கு வாங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. எங்களுடைய வீடியோவில் old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் A R P coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.